அதாவது இந்த திருநங்கையா மாறுறாங்க இல்லையா, ஒரு பெண்ணில இருந்து ஆணா மாறிடுவாங்க. சோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஜாதகத்துல கண்டுபிடிக்க முடியுமா?
இங்க இங்க லக்னம் பேசப்படுது, ராசி கிடையாது. அந்த அந்த லக்னத்தை பேஸ் பண்ணி இவங்க எந்த டைம்ல வந்து ரெண்டு பேரும் வந்து குடும்ப வாழ்க்கையில ஸ்டார்ட் பண்றது. ஆனா அதையவே ஒரு காமெடி ஆக்கி விட்டாங்க இந்த உலகம். எப்படின்னா,
ஏன் சார் இப்போ இது நீங்க வந்து சொல்றீங்க இந்த ஹோமோ செக்ஸ், பைசெ பைசெக்ஷுவல், டிரான்ஸ்ஜெண்டர் இந்த மாதிரிலாம் சொல்றீங்கல்ல, சில பேர் செக்ஸ் வெறி பிடிச்சி போயிருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ரீசெண்டாக கூட பாத்தீங்கன்னா இந்த ரிதன்யா மேட்டர்,
இப்போ என்ன மேட்ருன்னா, முதல்ல ஆகாத நட்சத்திரத்தில் கல்யாணம் பண்ணக்கூடாது. எட்டாம் ராசி ஆகவே ஆகாது, அதே ஆறாம் ராசியும் ஆகாது. இந்த ஆறு எட்டு வந்து ரொம்ப டேஞ்சரான இடம். இந்த இப்படி ஒரு ஆளை கல்யாணம் பண்ணால் டார்ச்சர் இருக்க தான் செய்யும். அப்போ
என்ன மாதிரியான ஆட்கள்?
ரெண்டு நட்சத்திரம் வச்சே முடிவு பண்ணிடலாம்.
அது என்ன சார் ஆகும்னா எல்லாரும் சாமுத்திரிகா லட்சணம்ன்றாங்க.
சாமத்திய லட்சணம்னா மூக்குக்கும் கண்ணு, புருவம், நெத்தி, காலோட இது, கை விரல் வச்சும் கூட சொல்லலாம்.
மேலோட்டமா ஒரு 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 அப்ராக்சிமேட்டா சொல்லணும்னா என்ன சொல்வீங்க? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உதட்டை வச்சியோ இல்லை பல்லு வச்சியோ இல்லை மூக்கை வச்சியோ சொல்லணும்னா ஏதாவது டீசெண்டா ஏதாவது ஒன்று என்ன சொல்லணும்னா என்ன சொல்வீங்க?
டீசெண்டே இல்லை சாமத்திய லட்சத்துல.
என்ன சார் சொல்றீங்க?
இது மச்சம் மட்டும்தான்.
அப்படியா?
அதுவே சில சில நட்சத்திரங்களுக்கு இந்த அந்தரங்க பாட்டிலே மச்சமுக்குன்னு நம்ம சொல்லுவோம்.
ஓ,
பொது ரொம்ப லைட்டான ஆகாதனாலே சொல்ல மாட்டேங்காங்க. இந்த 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 எக்ஸ் ஒய் குரோமோசோம்கள் சயின்ஸ் ரீதியாகவும் நான் பேச, ராகு, கேது, சனி, செவ்வாய் இதெல்லாம் பேசியிருப்பாங்க. புதன் என்ன பண்ணுன்னு யாருமே, புதன் தான் ஒரு ஆளை நல்லவன் ஆக்குவதும் கெட்டவன் ஆக்குவதும் கலைகள் மீது நாட்டமுடைய ஆளாகும். இது ஒரு வகையான கலை. இந்த கலைக்குள்ள அவன் வரானா இல்லை மேஜரான கலைக்குள்ள வரானா அப்படிங்கிறது அந்த புதன் எங்கே போய் ஒளிஞ்சிட்டு இருக்குதா. சூரியனோட இருந்தால் பிரச்சனை இல்லை, சந்திரனோட இருந்தால் பிரச்சனை, அது அஞ்சாம் இடத்துல தனிச்சிருந்தா பிரச்சனை, அது போய் நீசம் அடைஞ்சா பிரச்சனை, அதே உச்சம் ஆட்சி அடைஞ்சா அதே நாட்டுக்கு அவன் ராஜாவா மாறுவான். இத்தனை சொல்லியிருக்கான் அந்த புதனுக்கு.
ஏன் சார் இப்போ இது நீங்க வந்து சொல்றீங்க இந்த ஹோமோ செக்ஸ், பைசெ பைசெக்ஷுவல், டிரான்ஸ்ஜெண்டர் இந்த மாதிரிலாம் சொல்றீங்கல்ல, சில பேர் செக்ஸ் வெறி பிடிச்சி போயிருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா இந்த ரிதன்யா மேட்டர், அவங்க வந்து அந்த பொண்ணை வந்து செக்ஸ் டார்ச்சர் கொடுத்துருக்கிறதா அந்த பெண் வீட்டாருக சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஆணாக பிறந்து ஒரு பெண்ணை வந்து இந்த இல்லற வாழ்க்கையில வந்து துன்புறுத்தக்கூடியவங்கள ஜாதகத்துல சொல்ல முடியுமா?
இப்போ என்ன மேட்ருன்னா, முதல்ல ஆகாத நட்சத்திரத்தில் கல்யாணம் பண்ணக்கூடாது.
எட்டாம் ராசி ஆகவே ஆகாது, அதே ஆறாம் ராசி ஆகாது. இந்த ஆறு எட்டு வந்து ரொம்ப டேஞ்சரான இடம். இந்த இப்படி ஒரு ஆளை கல்யாணம் பண்ணால் டார்ச்சர் இருக்க தான் செய்யும். அப்போ
என்ன மாதிரியான ஆட்கள்?
ஆப்போசிட்டாக தான் வருவாங்க. இப்போ இப்போ வந்து சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியோ சிம்ம லக்னமோ எட்டாம் இடம் பார்த்தீங்கன்னா மீனமாக வரும், மகரம் வரும்.
ம்.
இந்த மகரமும் மீனமும் வெரி டேஞ்சர். இந்த மகரமும் மீனத்துக்காக கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்க கூட பழக முடியாது, பழகக்கூடாது. பழகினால் என்னைக்கு ஆபத்து உண்டு. இதுவே ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்திருந்தால் ஒரு பெரிய ஒரு ஒரு குகைக்குள்ள ரெண்டு பேர் மா ஒரு ரெண்டு பேர்த்துக்கு ஒரு புலியும் மாடும் கட்டி வச்சா எப்படி இருக்குமோ
அடிச்சிட்டு சாவுங்க.
கன்ஃபார்ம் ஆகும். எங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆகலை, நாங்கள்லாம் நல்லா இருக்கோம், ஆச்சா போச்சா அப்படி இப்படிம்பாங்க. ருது காலத்துலேயோ சில டைமில் ருதுவும் பேசப்படும், சின்னதாக ரொம்ப சின்னதாக, அது ரொம்ப லைட்டாக பேச. எது வெயிட்டு பார்க்கணும், ருது வந்த டைம் வெயிட்டா இல்லை பிறந்த டைம் வெயிட்டான்னு பார்க்கணும். ஒரு நைன்டி பர்சன்ட்டுக்கு பிறந்தது தான் வெயிட்டாக இருக்கும். ஒரு பத்து பர்சன்ட் திடீர்னு ருதுவோட வேலை செய்யும். அது அபாரமான நட்சத்திரத்தில் இப்போ அவங்க வந்து ருது காலமாக வந்திருந்தால் அவங்க பெ பெருசாக பேச. அதுவே மோசமான நட்சத்திரத்தில் வந்திருந்தால் அமங்கலியாக இருக்கணும் விதி இருந்தால் அமங்கலியாக ஆவாங்க. அமங்கலினா சுமங்கலியாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு இதெல்லாம் ருது வச்சு. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா நம்ம ஆளுங்க இந்த ருதுவே தொற்ற வேண்டான்ட்டானுங்க. யாராவது ருதுவை பற்றி பேசிகிட்டு இருக்காங்களான்னு பாருங்க, பேச மாட்டாங்க, பேச மாட்டாங்க.
இல்லையே, நான் எவ்வளவு பேரை பார்த்திருக்கேன்.
அது இதுக்கெல்லாம் ஒரு காரணம் இதுதான். இது இப்போ இதெல்லாமே ஆராய்ச்சி பண்ணி தான் பார்க்கணும். கொடுமைப்படுத்துறான் ஒருத்தனுக்கு பிடிக்காம போகுது ஒருத்தன் வந்து இதெல்லாம். இப்போ வந்து பயங்கரமான வெறி பிடிச்சவங்க யாருன்னா மறை வெளியில பார்த்தா அவ்வளோ சந்தோஷமா இருப்பாங்க. யானை வெறி மீ ரேவதியும் பரணியும் பார்த்தா ஒரு யானைக்கு ஓட அந்த என்ன சிம்டம்ஸ் இருக்குதோ அதெல்லாமே இருக்கும். மிருகசீடும் ரோகிணியும் வெறி பிடிச்சவங்க தான். பாம்பு, ரெண்டு பாம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது பூனை, அதே மாதிரி புனர்பூசமும் ஆயிலையும், இப்போ எலி சாதாரண அதுவும் மகமும் போகும். இவங்கெல்லாம் ஒரு சிலவங்க ஒரு முகத்துக்காக வேணா வெயிட் பண்ணுவாங்க ஒழிஞ்சு அவங்களோட மர்மமான வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அசிங்கமாக தான் இருக்கும். இப்படியெல்லாம் நடந்துக்குவாங்களா?
அதுக்கு பேர் தான் யோனி பொருத்தம்னு சொல்லியிருக்கான். இதெல்லாம் ஓப்பனாக யாரும் பேசிட மாட்டாங்க. பேசுறதுக்கு அது பயங்கரமான படிச்சிருக்கணும், இல்லை சொல்லணும். அப்போ நான் ஜாதகம் பார்க்கும்போதே நான் சமுந்திய லட்சணத்தை மச்சத்தில் சொல்லிட்டு அவங்க என்ன கேரக்டர் ரெண்டு எப்படி சேர்ந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்கு எவ்வளோ டார்ச்சர் இருக்குதா இல்லையா அப்படின்னாலும் நம்ம ரெண்டு நட்சத்திரம் வச்சே முடிவு பண்ணிடலாம்.
அது என்ன சார் ஆகும்னா எல்லாரும் சாமுத்திரிகா லட்சணம்ன்றாங்க.
சாமத்திய லட்சணம்னா மூக்குக்கும் கண்ணு, புருவம், நெத்தி, காலோட இது, கை விரல் வச்சும் கூட சொல்லலாம்.
இந்த விரலை வச்சு என்ன சார் சொல்ல முடியும்?
சொல்ல முடியும்,
சொல்லுங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
சொல்லலாம், மூக்கு வச்சு சொல்லலாம்.
ஓகே, இப்போ மூக்கு வச்சு சொல்லுங்க.
அது எல்லாமே அந்த அங்கத்தை தான் சொல்ல முடியும். இது இதெல்லாம் அப்போ அந்த ஒரு அந்தரங்க விஷயத்தை அப்போ ஏன் அந்த காலத்தில் பார்த்தோன்னா அப்படியே சொல்லிட்டாருங்க. அவங்க பயங்கரமான சாமிஜி, சாமிஜி வந்து இது படிச்சிருக்காரு, சாமுந்திய லட்சணத்தை படிச்சுட்டாரு, வச்சு சொல்லலாம். ஆணுக்கும் பெண்ணுக்கும் சொல்லலாம். உதட்டு வச்சு சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் பெரிய கணக்கு. அது நீங்கள் புக்கு வாங்கி படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு லிமிட்டை வைக்க த லிமிட்டு வச்சு சொல்லலாம். லிமிட்டை தாண்டி நம்ம
மேலோட்டமா ஒரு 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 அப்ராக்சிமேட்டா சொல்லணும்னா என்ன சொல்வீங்க? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உதட்டை வச்சியோ இல்ல பல்லு வச்சியோ இல்ல மூக்கை வச்சியோ சொல்லணும்னா ஏதாவது டீசெண்டா ஏதாவது ஒண்ணு என்ன சொல்லணும்னா என்ன சொல்வீங்க?
டீசெண்டே இல்லை.
என்ன சார் சொல்றீங்க?
சாமர்த்திய லட்சத்தில் மச்சம் மட்டும்தான்.
அப்படியா?
அதுவே சில சில நட்சத்திரங்களுக்கு இந்த அந்தரங்க பாட்டிலே மச்சமுக்குன்னு நம்ம சொல்லுவோம்.
ஓ.
அதில் ஆடி போயிடுவாங்க. பெண்களாக இருந்தால் நான் யோசிப்பேன், எப்படி சொல்கிறது எடுத்தோன்னே அப்படின்னால யோசிப்பேன்.
ம் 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 இப்போ இங்க இந்த மாதிரி இருக்க, இப்போ இதுக்கு என்ன சார் அர்த்தம்?
இதெல்லாம் சிம்மத்துக்கு சிம்மத்துக்கு சேர்ந்தது.
ஆ.
அந்த இடத்துல சிம்மம் வந்து சிம்மம் சிம்மத்தோட சாயல், சிம்மத்தில் ஏதாவது ஒரு கிரகம் உட்காந்துட்டு இருக்கணும்.
ம். ம்.
இல்லைன்னா சிம்ம கட்டத்தில் இல்லை லக்னமாவோ ராசியாவோ இந்த சிம்மத்துக்கு இந்த தொப்புள் சிம்மம் கன்னி அந்த பகுதி சேர்ந்தது.
ம்.
விருச்சிகத்துக்கு அப்படியே கீழே ம தனுசு, மகரம், கும்பம், கழுத்தில் ரிஷபம், ரிஷபத்துக்கு சார்ந்த சம்மந்தப்பட்டது.
கழுத்து அப்படின்னா? ம்.
இப்படியெல்லாம் இருக்குது. எல்லாத்துக்குமே ஒரு கணக்கு இருக்குது.
அதுல இருந்து என்ன சார் ஆக போகுது?
அதெல்லாம் ஜாதக கணக்கு யூஸ் ஆகும்.
ஓ.
அதுதான் கரெக்டு தானா? இப்போ நீங்கள் வந்தீங்க உட்காந்தீங்க, எல்லாம் நகைத்து பார்ப்பாங்க. நான் கண்ணு மூக்கு வாய் ஜாதக பிரகாரம் இருக்குதா பார்க்கணும்.
ஓ.
ஒரு ஒரு கால், நான் கால் அடிபட்டு காலே கொஞ்சம் வளைஞ்சிருக்குதான்னு கேட்பேன். ஆமாம் ஆமாங்க, இத்தனைக்கு ஃபோனில். அப்போ எதை வச்சு சொல்ல முடியும்? அந்த அப்படி சாமந்தியா லட்சணமும் இதுக்குள்ள கலந்து தான் இருக்குது.
ம்.
அதனால் ஜோசியம் உண்மைதாங்க. அதை எடுத்துட்டு இருக்கவன் கையை பொறுத்து, அவன் யாரு தொட்டு சொல்கிறா, அவனோட பார்வை. பணத்தை கொடுத்தா வாங்கிட முடியாது, அவனுக்கு ஒரு டைம் கொடுக்கணும். உட்காந்து ரொம்ப எப்பவுமே ட்ராவல் பண்ணிகிட்டே ஜாதகம் பார்ப்பாங்க. சில பேர் ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வண்டியிலே இப்போ பேசிட்டோம்னா அவன் முடியாதும்ப, வீட்டுக்கு வந்து உட்காரணும், கிழக்கு பார்த்து உட்காரணும். நானும் கிழக்கு பார்த்து உட்காருவேன். இப்படியெல்லாம் கணக்கு இருக்குது. சும்மா அப்படியே ஜஸ்ட் இப்போ பார்த்தோன்னே உடனே காட்ட சொல்லு, இப்போ சொல்லுங்கள் பலன் சொல்லுங்கள் அப்படி, அதெல்லாம் ஜஸ்ட் லைக் that இல்லை. அதெல்லாம் வெறும் ஆசையை வச்சு சொல்லுங்க அப்படின்னு அது வந்து ஒரு பர்சன்ட் வேலை செய்யும். இந்த பொது பலன் பேசுகிறாங்களே டெய்லி காலையில் சன் டிவியில், ராஜ் டிவியில், ஜெயா டிவியில் காலையில் பேசுகிறாங்களேங்க, அதெல்லாமே ஒரு பர்சன்ட், ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. சந்திராஷ்டம் இன்று அப்படின்னு சொன்னவன் எவனுக்கு தில்லு இருக்குதோ, இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டம் மெகா டிவியில் ஒருத்தர் சொல்கிறாரு, அவர் தான் இன்றைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம், ஜாக்கிரதையாக இருக்கணும், ஓப்பனாக பேசுறாரு. அவரெல்லாம் அவரோடது நான் உட்காந்து பார்ப்பேன். வெகு நாள் உட்காந்து காலையில் என்ன தான் சொல்கிறாரு இது இதெல்லாம் வரதுக்கு முன்னாடி அதுதான் மெகா டிவி ஆல் டிவியில் காலையில் அந்த ஏழரை டு எட்டு மணிக்குள்ளே முடிச்சிடுவாங்க. இந்த அந்த பகுதியை பார்ப்பேன், இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, யார் இதில் கரெக்டாக வருது அப்படின்லாம் பார்க்கும்போது மெகா டிவிக்காக ஓடுறது ரொம்ப கரெக்டாக தினப்பலன். மற்றதெல்லாமே அடிச்சு விடுறது தான். பொது ரொம்ப லைட்டான ஆகாதனாலே சொல்ல மாட்டேங்காங்க. அது மாதிரி இந்த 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 எக்ஸ் ஒய் குரோமோசோம்கள் சயின்ஸ் ரீதியாகவும் நான் பேசுகிறேன். அது வந்து டெஸ்ட் பண்ணும்போதே தெரிஞ்சிடும். இவங்க போய் டெஸ்ட்டு பண்ணணும். அது நீங்கள் இருக்கலையே பெஸ்ட் யாருங்களா, நம்ம இதுலேயே பணம் எல்லாம் நிறைய செலவு பண்ணாலும் காமராஜ் ஐயா மாதிரி இந்த பெஸ்ட்டாக ஓப்பனாக உனக்கு இவ்வளோதான், ரொம்ப பட்ஜெட் கம்மி இல்லை. நான் போய் செக் பண்ணேன். ரொம்ப லேட்டாக கல்யாணம் பண்ணதுனால நான் போய் முதல் கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம தகுதி உண்டா இல்லையா அப்படின்னு நானே டெஸ்ட் பண்ணிக்கிட்டேன். என் மனைவியிடம் சொல்லி கல்யாணத்துக்கு முன்னாடியே உங்கள்கிட்ட யார்கிட்ட சொன்னால் கரெக்டாக நான் டெஸ்ட்டு காட்டுறேன்னு. இப்படி எல்லா ஆண்மகனும் காட்டியாகணும். இல்லைன்னா குழந்தை இல்லைன்னுக்காக பெரிய சண்டைகள் வரும், பெரிய பிரச்சனைகள் வரும். பொண்ணு வீட்டுக்காக கேட்கணும், உங்களுக்கு ஒரு டெஸ்ட் எடுத்து கொடுங்க, எப்படி ஜாதகம் காட்டுறாங்களோ அது மாதிரி உங்களோட டெஸ்ட்டு பார்க்கணும் அப்படிங்கும்போது அதுலேயே தெரிஞ்சிடும் அந்த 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 அதோட அளவு எவ்வளவு, அவங்க என்ன குழந்தை, எது எக்ஸ் பலமாகுதா இல்லை ஒய் பலமாகுதா, என்ன ரெண்டுமே உடையுதா, சிக்கல் இருக்குது, அதுக்குள்ளே எல்லாமே விளக்கமாக டீட்டெயிலாக வந்துடுது. அது கேட்கறதுக்கு தில் இல்லை, இவங்க சொல்கிறதுக்கும் மனம் இல்லை. அதுக்கு ஒரு பத்து லட்சம் செலவு பண்ணி தான் டெஸ்ட்டே பண்ணுறாங்க. கல்யாணம் எல்லாம் முடியும்.
அநியாயம் பண்றாங்க.
அதெல்லாம் அதனால பெரிய சண்டைகள் வருது. பெரிய எத்தனையோ பெண்கள் வந்து அந்த காலத்தில் ஆணுக்கு பெரிய மைனஸாக இருந்திருக்கும். கடைசி வரைக்குமே பெண் மேலே பழி போட்டு உனக்கு அன்ஃபிட்டு, என் பிள்ளைய புள்ள பெற்றுக்கு தெரியல, புள்ள பெற்றுக்கு தெரியல. இன்றைக்காவது சோசியல் மீடியாவில் வெளியில் தெரியும். அன்றைக்கெல்லாம் நிறைய பேர் தற்கொலை பண்ணியிருப்பாங்க, ஒன்றுமில்லாமல் ஆகியிருப்பாங்க, இல்லை கடைசி வரைக்குமே கூனி கூகி உட்காந்து இருப்பாங்க. இன்றைக்கெல்லாம் போடான்னு சொல்லி தூக்கி வீசிடுறாங்க. ஒரு காலம் வந்துருச்சு. போய் டெஸ்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணுறாங்க. டாக்டர் எத்தனையோ பேர் டெஸ்ட்டுக்கு போனாவே சண்டைக்கு வந்துடுவாங்க.
ம்.
நான் நான் சின்ன பையனாக இருக்கும்போது டெஸ்ட்டுன்னு போய் சொன்னாவே அவங்க குடும்பமே எதிரியாக பார்க்கும் பொண்ணு வீட்டுக்காரங்களை. அதனால ரெண்டு பேர்த்துக்குமே டெஸ்ட் இருக்குது. அந்த தகுதி இருக்குதா ரெண்டு பேர்த்துக்கு. மலேசியா சிங்கப்பூரில் நான் ரெண்டு பேர்த்துக்குமே எடுக்க சொன்னேன். அந்த பையனை கல்யாணம் பண்ணணும்னு நிற்கிறாங்க, ஜாதகம் பார்க்குறாங்க. நான் சொன்னேன் டெஸ்ட் எடுங்க, இதில் வில்லங்கம் இருக்குது, குழந்தை பிறக்க லேட்டாகும், ரொம்ப நீங்கள் போகணும், நிறைய கோயிலுக்கு போகணும் அப்படின்னு ஒரு டெஸ்ட் எடுங்க அப்படின்னு. டெஸ்ட் எடுத்தால் பையனுக்கு இல்லை. அவங்க இப்போ கையெடுத்து கும்பிட்றாங்க. இதுக்கு பயங்கரமாக செலவு பண்ணி குழந்தை இல்லைன்னு சொல்லி அப்போ டைவர்ஸ் ஆகி அப்போ நீ இல்லை நான் இல்லைன்னு போட்டி போட்டு இதெல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்குது. புதன் பேஸ்
ஐயோ, எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கு இந்த புதன்ன்றது இல்லையா?
நிறைய பேர் நினைப்பாங்க செவ்வாய் ராகு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் காலமாக ராகு பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி செவ்வாய் பற்றி தான் அதிகமாக பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம நான் ஜாதகக்காரன் புதனை பற்றி பார்ப்பேன், சொல்ல மாட்டோம்,
நானும் பாப்பீங்க.
பார்த்து சொல்லுவேன் இந்த மாதிரி இருக்குது. ஆனால் புதன் பயங்கரமானவன், அது இப்போ நம்ம உடனே அதுக்கு என்ன கோயிலுக்கு போகணும், என்ன இதை அதுக்கு தான் குலதெய்வ கோயிலுக்கு போங்க அப்படின்னு ஸ்டார்ட் ஷார்ட்டாக முடிச்சிடுவாங்க. இல்லைன்னா புரிய வைக்க முடியாது. குலதெய்வ கோயிலுக்கு போகணும், குலதெய்வ கோயிலுக்கு போய் அவங்க செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும். இதெல்லாம் சாதாரண விஷயம். நான் பதினஞ்சு வருஷமாக போகல, கல்யாணம் ஆகி வரைக்கும் போகல, அதுதான் உன் கர்மா.